கடந்த நாட்கள் முழுவதும் என்னை கண்ணின் மணியைப் போல காப்பாற்றி எனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், ஆரோக்கியம், நல்ல நித்திரை, சுகம், பலன், ஜீவன் எல்லாவற்றையும் கொடுத்த என் ரப்புக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் என்னை படைத்த என் அல்லாவின் கிருபையாக இருக்கிறது. நான் என்றைக்கோ அழிந்து மண்ணோடு மண்ணாய் மக்கி போயிருக்க வேண்டியவன். இஸ்லாமியர்களுக்கு முன்பாக என்னை ஒரு சாட்சியாய் நிறுத்த வேண்டும் என்பதற்காக என்னை படைத்த என் ரப்பு எனக்கு ஜீவனை கொடுத்து உங்களுக்கு முன்பாக நிறுத்தியிருக்கிறான். அவனுக்கு மென்மேலும் நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கின்றேன். நிறைய பக்கம் எட்டு வந்தேன், இது பேச முடியாது போல இருக்கு. அமீருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும்படியா அமீர் அப்பப்போ மஞ்சானோடி காமிச்சிட்டே இருக்கிறாரு டைமிங் கொடுத்து. ஆனால் அதை யாரும் நீங்கள் கண்டுக்கிறது இல்லை. வாங்கி மடிச்சு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் பாட்டு உங்கள் இஷ்டத்துக்கு தான் பேசினிக்கிறே தவிர அவர் என்ன டைமிங் அங்கே போட்டுக்கிறாருன்னு யாரும் கவனிக்கிறதில்ல. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்துலேருந்தாவது அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஆமாம், புரியுதா? அமீருடைய வார்த்தைக்கு கட்டுப்படுவது நமக்கு முக்கிய கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. எனக்கு 15 நிமிஷம் கொடுத்துக்கிறாரு, இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா கேட்டுக்கிட்டேன். முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி இல்லாமல். சமீப காலமாக ஒரு 2 பிரச்சனைகள் நம்மை போட்டு வாட்டி வதைத்து விட்டது. ஒரு பிரச்சனை முகமதின் லாவை அகற்றி சிவில் சட்டமாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பிரச்சனை. அடுத்த ஒரு பிரச்சனை இந்த நோட்டு மாறந்து. பைபிள் சொல்லுகிறது, ஒரு சிறிய அடைக்கலான் குருவி கூட கர்த்தரின் சித்தம் இல்லாமல் தரையில விழ முடியாது என்று. ஒரு சின்ன ஒரு சிட்டுக்குருவி கூட அல்லாஹ்வினுடைய சித்தம் இல்லாமல் அதை கீழே விழ முடியாது. குர்ஆன் கூறுகிறது, காய்ந்து போன மரங்களிலிருந்து விழும் சருகுகள் கூட அவனுடைய பதிவேட்டிலே பதிவாகாமல் இருப்பதில்லை. ஸோ எல்லாமே அவனுடைய சித்தம்தான். முஸ்லீம்கள் பதற்றம் அடைந்து விடுகிறதை பார்க்கும்போது தான் மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. நமக்கு பதற்றம் தேவையில்லை. எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை காப்பாற்றுகிறவன் அல்லாஹ் ஒருவன் தான். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிம்மல் வக்கீல். அப்படி என்றால் அல்லாஹ்வே நமக்கு போதுமானவனும் பாதுகாவலனுமாய் இருக்கிறார். பதற்றம் பதற்றம் பதற்றம். மற்றவர்கள் பதற்றம் அடையட்டும், முஸ்லீம் அல்லாதவர்கள், இறைவனை அல்லாஹ்வை வணங்காதவர்கள் பதற்றம் அடையட்டும். நமக்கு பதற்றம் தேவையில்லை. எல்லா சூழ்நிலையிலும் எல்லாவற்றிலும் நின்று நம்மளை காப்பாற்றுகிறவன் அல்லாஹ் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அப்போ நம்மளே பதற்றம் அடைஞ்சோம்னா என்ன இருக்கு? எல்லா ஒரு விஷயத்தையும் அவன் கொண்டு வருகிறான். எல்லா ஒரு விஷயத்தை முன்கூட்டியே அவன் அறிவித்த ஒரு விஷயம்தான். 500 ரூபாய் நோட்டுக்கு சில்லறை கிடைக்கிறது கூட ஒரு விஷயம்தான். எனக்கு உண்மையாகவே அன்னைக்கு 2 500 ரூபாய் நோட்டு வச்சிருந்தேன். நான் நைட்டு இருந்த விஷயம் தெரியாது எனக்கு. 2 500 ரூபாய் நோட்டு தான் வச்சுருந்தேன். காலையில் எனக்கு தெரியாது. காலையில எல்லாம் பேசிக்கிட்டாங்க அந்த மாதிரி. அப்புறம் நான் தொழுகைக்கு லொகர் தொழுகைக்கு போகும்போது எதிர்க்க ரேஷன் கடை இருக்குது. அந்த மேடம் சில்லறை வேணும்னா வாங்கிக்கிங்க 1000 ரூபாய்க்கு அப்படின்ச்சு. ஓஹோ அப்படியா அப்படின்னு வாங்கிட்டேன். அப்போ தான் நினச்சி அல்லாவுக்கு நன்றி செலுத்தினேன்.
இப்போ அது மாதிரி காப்பாற்றுகிறவன் அல்ல, நமக்கு வந்து எந்த விதமான தொல்லையும் நமக்கு அவன் கொடுப்பதில்லை. ஆகவே இதை குறித்த கவலைகள் நமக்கு வேண்டாம். எல்லாமே முன்குறித்தபடிதான் அவன் தன்னுடைய காரியங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றான். இதெல்லாம் கியாமத் நாளின் அடையாளமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக கியாமத் நாள் ஒன்று, அந்தகார நாள் வரப்போகிறது. அந்த நாளிலே நாம் என்ன செய்வோம்? அந்த நாளிலே இறைவனை மறுத்துவிட முடியாது. இறைவனிடத்திலே முறுமுறுத்தார்கள் இஸ்ரவேல் மக்கள் அல்லாவிற்கு முன்பாக முணுமுணுத்தார்கள், முறுமுறுத்தார்கள். ஆகையால் அவர்கள் சபிக்கப்பட்டு விட்டார்கள் என்று பைபிள் கூறுகிறது. ஆகவே நாங்கள் நம்ம எந்த சூழ்நிலையிலும் முறுமுறுக்காதபடி முணுமுணுக்காதபடி நாம் பார்த்துக் கொள்வோம். இங்கே அந்த முகமதின் லா என்ற ஒரு சட்டத்தின்படி அனைவரையும் ஆய்வு செய்யப்பட்ட போது அநேக கருத்துக்கள் வந்தது. அதில் பெரும்பாலானோர் என்ன சொன்னார்கள்? சிவில் சட்டத்தை எடுத்துவிட்டு முகமதின் லாவையே பின்பற்றலாம், அதுவே மிக சிறந்ததாக இருக்கிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அது உண்மையாகவே அது சிறந்த ஒரு சட்டமாகத்தான் இருக்கிறது. முஸ்லீமாகிய நாம் அதனுடைய அதை என்ன பெருமை, அதனுடைய அருமை பெருமைகளை அறியாத காரணத்தினால் அதை நாம் குப்பையில் தள்ளிவிடுகிறோம். என் வீட்டு எதிர்க்க ஒரு பாய் இருக்கிறாரு, கொஞ்சம் கறி கடை, ஆட்டு சிக்கன் கடையை, ஆட்டுக்கறி கடை. அவர் கட் பனியன் போட்டு இருப்பார். இப்போ பனி நல்லா ரத்தம் ரத்தமாக இருக்கும். அவர் நோன்பு டைமில் கூட நோம்புக்கு வரமாட்டார், தம் அடிச்சுன்னு இருப்பார், டீ குடிப்பார், தொழுகைக்கும் வரமாட்டார். ஆனால் அவருக்கு 3 பொண்டாட்டி. ஒரே டைமில் தலாக் தலாக் தலாக்குன்ட்டு ஒரே டைம்லேயே 3 தீட்டுன்னு வந்துட்டார்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது எப்போ மற்றவனுக்கு என்ன தோணும்? மற்ற ஒரு புற ஒரு கிறிஸ்தவனோ ஒரு இந்து மக்களோ அவரை பார்க்கும்போது எல்லாருமே பாய் தான். இப்போ நானும் பாய் தான், அவரும் பாய் தான். அவனுடைய பார்வைக்கு நீ தொழுற பாயா, நீ தொழாத பாயா, நீ நோன்பு வைக்கிற பாயா, நீ நோன்பு வைக்காத பாயா, அவனுக்கு என்ன தெரிய போகுது? நமக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த சட்டத்தை அழகாக நாம் அமல்படுத்தினோம் என்றால் நம்முடைய ஒவ்வொருடைய முஸ்லீமுடைய வாழ்க்கையில முகமதின் லா இருக்கும் என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக அதை மற்றவர்கள் விமர்சிப்பதற்கு ஆளாக இருக்க முடியாது. இறைவன் படைத்த படைப்புகளை பார்க்கும்போது, ஓ, பூமியை இப்படி படைத்தால் நன்றாக இருக்குமே, சந்திரனை இப்படி படைத்தால் நன்றாக இருக்குமே, காற்றை இப்படி படைத்திருந்தால் நன்றாக இருக்குமே என்று யாரால் சொல்ல முடியுமா? யாரால் சொல்ல முடியுமா? அது போல அவனுடைய மார்க்கத்தையும் குறை சொல்லவே முடியாது. எந்த ஆதாமை படைத்து அல்லாஹ் அவனுக்கு ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்துகின்றான். அப்போ இறைவனால் படைக்கப்பட்ட அந்த மார்க்கமாகிய இஸ்லாம், அதில் ஒரு குறையும் இருக்காது. அதில் இருக்கின்றவர்கள் அதை சீரழித்தால் ஒழிய அதில் ஒரு குறையும் காண முடியாது. அப்படி பார்க்க போன இந்த ஒரு கிறிஸ்தவர் ஒருத்தர் இந்த இஸ்லாமிய சட்டத்தை பற்றி ஒரு இழிவாக பேசிக் கொண்டிருந்தார். அப்படி என்ன சொன்னார் அவரு? இது மாதிரி 4 சாட்சிகளை கொண்டு வர வேண்டும். 4 சாட்சிகள் இல்லை என்றால், ஒருவேளை ஒரு பெண் விபச்சாரம் செய்துவிட்டால் அவள் 3 சாட்சிகள் தான் கிடைச்சது, 4வது சாட்சி கிடைக்கவில்லை என்றால் அதை விலக்கி விட்டுலாமா அந்த பெண்ணை அப்படின்னு அவர் சத்தியத்தை தெரியாதவர்கள். இன்றைக்கு வந்து அவர்களுக்கெல்லாம் சத்தியமே தெரியல. சத்தியம் தெரியாமல் உட்கார்ந்துக்கிட்டு, சத்தியம் தெரிஞ்சு அடுத்த நிமிஷம் அவர் முஸ்லீம் ஆகிட்டு இங்கே உட்காந்துட்டு இருப்பாரு. சத்தியம் தெரியாத காரணத்தினால அல்லாஹ் என்ன சொல்றான், ஒழுக்கமுள்ள பெண்களின் மீது அவதூறு கூறினால், ஒழுக்கமுள்ள பெண்களுக்கு 4 சாட்சி கிடைக்காது. விபச்சாரி 4 இல்ல 40 சாட்சியோட கிடைச்சிடுங்க, 400 சாட்சியோட கிடைக்கும் அவ விபச்சாரியா இருந்தா. அல்லாஹ் கேட்கிறது ஒழுக்கமுள்ள பெண்களுக்கு அவதூறு கூறினா 4 சாட்சி. இப்போ கூட நம்ம பார்க்கிறோம், ஒரு நல்ல பையன் தப்பு பண்ணிட்டான், திருட்டிட்டான், ஒரு நல்லவர், நமக்கு பழக்கமானவர், ரொம்ப நல்லவர், அன்பா பேசுறவர், ஒழுக்கமானவர், அவருக்கு ஏதோ கை வச்சுட்டாரு ஒரு பைசாவில், அப்படி வச்சாரோ வைக்கலையோ, ஆனால் அது நம்ம இடத்துல வரும்பொழுது அப்படி அவர் செஞ்சிருப்பாரா? சரி, அவருடைய வேலை ஸ்தலத்திலே அவரை பற்றி கேட்டு பார்ப்போம். சரி, வேலை ஸ்தலத்தில் அவன் கொஞ்சம் அவருக்கு அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டா, சரி அவருடைய நண்பரிடத்திலே அவரை பற்றி கேட்டு பார்ப்போம். ஏன்னா நமக்கு ஆறுதல் அடையாது. ஏனென்றால் அவர் ஒழுக்கமுள்ள ஒரு ஆண், அவரிடத்தில் அநேக சாட்சிகளை, ஒரு 4 சாட்சிகளாவது நமக்கு தேவைப்படும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் தான் ஒழுக்கமுள்ள பெண்களின் மீது அவதூறு கூறினால் 4 சாட்சிகள் கொண்டு வர சொல்ல. அவர் அதை புரியவில்லை. புரியாமல் என்ன சொல்றாரு, இப்படி இருந்தா 4 சாட்சிகள் தான் கிடைக்கும் இருந்தா மூணாவது சாட்சியோட நின்று போச்சுன்னா விபச்சாரம் பெருகுமே. இஸ்லாம் என்கிறது விபச்சாரத்தை தடுப்பது, விபச்சாரத்தை எங்கே தடுக்கிறது, விபச்சாரத்தை வளர்த்து தான் விடுகிறது என்று அவர் இந்த டிவியில பேசுகின்றார். அவருக்கு சத்தியம் தெரியாது. அவர் சொல்ல அப்புறமா அவரிடத்தில் நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், ஒரு விபச்சார ஸ்திரீ விபச்சாரம் செய்துவிட்டு வருகிறாள், அவளை 4-5 பேருக்கு மேலாக கல் எடுத்து எரிந்து கொண்டு துரத்தி கொண்டு வருகிறார்கள். அவள் நேராக வந்து இயேசு ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தடியிலே விழுந்து விட்டு இவர்கள் என்னை துரத்துகிறார்கள் என்று கேட்கிறார். ஏன் துரத்துகிறார்கள் என்று கேட்கும்போது, மோசேயின் சட்டத்தின்படி இவள் கல்லெறிந்து கொல்லப்படத்தக்கவள், இவள் விபச்சாரம் செய்து விட்டால். கிட்டத்தட்ட ஒரு கூட்டமே நிற்குது. நியாயப்பிரமாணத்தை ஆகிலும் தீர்க்க தரிசனங்களை ஆகிலும் அழிப்பதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள், அவைகளை நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து, அதில் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் அழிந்து போவதை காட்டிலும் இந்த உலகம் அழிவது நலம் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து மோசேவின் அடிப்படையில் தான் தண்டனை நிறைவேற்றியிருப்பார். அவள் விபச்சாரி என்று தெரிந்துவிட்டது. ஆனால் திரிக்கப்பட்ட தீர்ப்பு என்னவென்றால், உங்களில் பாவம் இல்லாதவன் முதல் கல்லை எறியட்டும், உங்களில் பாவம் இல்லாதவன் முதல் கல்லை எறியட்டும் அவன் மேல அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போ வந்தவங்களெல்லாம் கல்லை கீழே போட்டு போயிட்டாங்களாம். இப்ப போலீஸ்காரன் விபச்சாரியை கொண்டு போய் லாக்கப்ல வைக்க முடியாது. ஏன்னா அவன் உண்மையானவனா இருக்கணும், அப்பதான் அவளை கொண்டு வைக்க முடியும். ஒரு பிரதமர் விபச்சாரத்திற்கு எதிராக ஒரு சட்டத்தை ஏற்ற முடியாது, ஏனென்றால் அவர் விபச்சாரக்காரனாக இல்லாம இருக்கணும். ஒரு ஜட்ஜி விபச்சாரிக்கு எதிர்க்க தீர்ப்பு கூட முடியாது, ஏன்னா அவர் ஒழுக்கமுள்ளவராக இருக்கணும்.
இப்படி எல்லாருமே ஒரு குற்றம் சொல்லும் போது ஒழுக்கம் உள்ளவராக இருந்தால் தான் அவளை விபச்சாரின் குற்றம் சொல்லலாம்னா விபச்சாரம் வளராதா? அதுல தானே வளரும் விபச்சாரம். இது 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 வளர்த்து விடுகிற மார்க்கமா, இது வளர்த்து விடுகின்ற மார்க்கமா? ஆகவே எதை சொல்லுகிறேன் என்றால், எந்த சட்டம் எப்படி வேண்டாலும் இது வந்து அல்லாவின் சித்தம். ஒருவேளை நம்ம ஒடுக்கப்பட்டாலும் சரி, நொறுக்கப்பட்டாலும் சரி, அல்லாவினுடைய காரியத்திற்காக நம்ம ஷஹீதானாலும் சரி, நம்முடைய மார்க்கத்திலே உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது அப்போது தான் நம்முடைய மார்க்கம் வெளிப்படும். அதை விட்டு விட்டு போராட்டங்கள் மாநாடுகள் நடத்தி கொண்டு இருப்பதால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்முடைய மூமின்களுக்கு அந்த மார்க்கத்தின் பற்றிய அறிவு இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு சின்ன ஒரு திட்டம் வைத்திருக்கின்றேன். ஒரு சின்ன வயதிலே நான் சண்டே கிளாஸ் என்று போவேன். சர்ச்சை முடித்த உடனே சின்ன பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு போயிட்டு ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார் அப்படின்லாம் பாட்டு கற்றுக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இயேசு பற்றி கதைகள் சொல்லுவாங்க, இயேசுவை பற்றி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த ஜெபம் எப்படி பண்ணுறதுலாம் சொல்லி கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு சிறிய பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை வைத்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலையிலே ஏதாவது ஒரு இடங்களிலே ஒரு சிறிய மார்க்கத்தை பற்றி அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே அவர்களுக்கு மார்க்கம் என்றால் என்ன, அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்க நான் தீர்மானித்திருக்கிறேன். அல்லாஹ் நாடினால் அது நடக்கட்டும். ஆகவே எந்த ஒரு காரியமும் முன்குறிக்காமல் அல்லாஹ் செய்வதில்லை என்பதற்கு சாட்சியாக தான் ஒரு புத்தகத்தை ஒன்று நான் எழுதுகிறேன் இப்போது. இயேசு கூறிய மதினா, இயேசு முன்னுரைத்த மதினா. நிச்சயமாக அல்லாஹ் என்னை கிறிஸ்துவ மதத்திலிருந்து இஸ்லாமியனாக மாற்றியதற்கு காரணம் பைபிளில் காணப்படுகின்ற அநேக விஷயங்களை நான் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக தான். அதற்காக தான் இன்றைக்கு நான் பைபிளை எடுத்து படிக்கும் பொழுதெல்லாம் புதிய புதிய செய்திகளாய் வந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் நினைக்கலாம் இவர் என்ன பைபிளை பற்றியே பேசுகிறாருன்னு. ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, முன் சென்ற வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடியதாகவும் அதை பாதுகாப்பதாகவும் இருக்கிறது. முன் சென்ற வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று குர்ஆனை மட்டும் வைத்துக் கொண்டிருந்தால் எப்படி? அப்ப முன் சென்ற வேதம் எங்கே? முன் சென்ற வேதத்தை உண்மை கேட்கிறான் கிறிஸ்தவன் கேட்கிறான், முன் சென்ற வேதத்தை உண்மைப்படுத்த என்ன? சரி, இது இருக்கு முன் சென்ற வேதம், அதை கப்சி கம்பேர் பண்ண தானே உனக்கு முன் சென்ற வேதத்தை அது உண்மைப்படுத்துகிறதா இல்லையா என்பது தெரியும். அப்படின்னும் போது இவ்வளவு விஷயங்கள் அது வந்து பைபிள் வந்து நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. அது பைபிள் வேதம் அல்ல. குர்ஆனை போல முழுக்க சூரிய பாத்தியாவிலிருந்து கடைசி அன்னாஸ் வரைக்கும் இறைவனாலே அருளப்பட்ட வார்த்தைகள் என்று அது நாம் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஆனாலும் அதில் அல்லாஹ்வின் வார்த்தைகள் இருக்கிறது, அதில் வந்து சத்தியம் இருக்கிறது. அப்போ முன் சென்ற வேதத்தை, வேதம் என்றால் தயவு செய்து இனிமேல் ஆகுவது இந்துக்களின் வேதம், கிறிஸ்தவர்களின் வேதம் என்று சொல்லாதீர்கள். வேதம் என்றால் ஒன், அது ஓம்னி பிரசன்ட், அது சிங்கிள், அது அல்லாஹ்வுடைய வார்த்தை தான் வேதம்.
இந்துக்கள் வேதம் என்று சொல்லுகின்ற ராமாயணம் அப்படி சொல்லிக்கலாம். இந்துக்கள் தங்களுடைய வேதம் என்று சொல்லுகின்ற மகாபாரதம் அப்படி சொல்லிக்கலாம். கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு வேதம் என்று சொல்லுகின்ற பைபிள் அப்படி சொல்லிக்கலாமே தவிர, கிறிஸ்தவர்களின் வேதமாகிய பைபிள், இந்துக்களின் வேதமாகிய மகாபாரதம், அது மிகவும் தவறு. வேதம் என்றால் அல்லாஹ்வினுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் மட்டுமே வேதம். வேதம் என்றால் சத்தியம். இது சத்தியத்தை உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த பைபிளிலே பொய்கள் இருந்தாலும் அதில் உள்ள சத்தியங்களை குர்ஆன் உண்மைப்படுத்துகின்றது. குர்ஆன் உண்மைப்படுத்துகின்றது. எவ்வளவு விஷயங்கள் பார்க்க போனால் அந்த பனி இஸ்ராயல் மக்களிடத்திலிருந்து அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்களை, பனி இஸ்ராயல் மக்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரோனிடத்திலிருந்து அழைத்து கொண்டு வருகிறார். அது ஒரு காரணமாக தான் இருக்கிறது. அது 40 வருடங்கள் அந்த இடத்தை கடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்குண்டான காரணம் இல்லை. அது வேண்டுமென்றால் ஒரு 6 மாத காலமோ 3 மாத காலத்திலோ அவர்கள் தங்கள் அடைய வேண்டிய தேசமாகிய கானான் தேசத்திற்கு அவர் போய்விட்டிருக்கலாம். ஆனால் 40 ஆண்டுகள் அந்த சுற்றி சுற்றி அவர் அலைய விட்டு இருக்கின்றார் என்றால் அதற்கு காரணம் இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? அங்கே ஆகார் இஸ்மவேலின் தாய் அலைந்து திரிந்த தேசம் அது. அந்த தேசத்திலே அவர் தன் மகனை வைத்துக் கொண்டு அலைந்து திரிந்திருக்கின்றார். அந்த தேசத்திற்கு பெயர் என்ன என்றால் காதேஷ் பர்னாயா அது பேர். அந்த காதேஷ் என்றால் wandering, wandering in the wild. Barnea என்றால் காதேஷ் என்றால் த ஹோலி, அதாவது அலைந்து திரிந்த புனித பூமி. அந்த அலைந்து திரிந்த புனித பூமி அது. அந்த அலைந்து திரிந்த புனித பூமியை அதுதான் இன்றைக்கு மதீனாவாக இருக்கிறது. எந்த தேசத்திலே ஆகார் தன் பிள்ளையை வைத்துக் கொண்டு அலைந்து திரிந்தாங்களோ அந்த தேசம்தான் மதீனா. பூமியின் நடுவிலே ரட்சிப்புகளை செய்து வருகின்ற தேவன் பூர்வகாலம் முதல் என்னுடைய ராஜா என்று தாவீது அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு. பூமியின் நடுவிலே ரட்சிப்புகள் செய்து வருகிறார் என்பது ஆதாம் காலம் தொட்டு பூமியின் நடுவிலே. இன்றைக்கு ஜியாகிரபிக்கல் அந்த பூகோள ரீதியாக உண்மை வெளிப்படுகிறது என்னவென்றால் மக்கா மதீனா தான் the midst of the world. இந்த மிட்ஸ்ட் ஆஃப் the world வந்து மக்கா மதீனா. மக்கா மதீனா தான் சவுதி அரேபியா தான் அந்த உலகத்தினுடைய மையப்பகுதி என்று உண்மைகள் வெளிவருகிறது. அதை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஏற்கனவே சொல்லிட்டார், பூமி நடுவிலே ரட்சிப்புகளை செய்து வருகின்ற தேவன் பூர்வகாலம் முதல் என்னுடைய ராஜா. அந்த இடத்திலே தன்னுடைய மகனுக்காக தண்ணீரை அவர்கள் கேட்டபோது அங்கே இடத்துல ஒரு துறவு காணப்படுகின்றது. அதுக்கு பேரு லகை ரோஹி. அந்த லகை ரோஹி என்றால் லிவ், லிவ் என்று அர்த்தம். லிவ். அதே சமயத்தில் to see, to vision of life, for vision of life, அதாவது நம்முடைய எதிர்கால வாழ்க்கைக்குண்டான ஒரு மாடல் காட்சியும், அது அப்ப அங்கே ஸ்டே, அங்கே தங்கி இருக்கக்கூடிய ஒரு நீரூற்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதை தான் ஜம்ஜம் என்று அது அரபிய பாஷையில் சொல்கிறோம் என்றால் அதற்கு என்ன ஸ்டே, அங்கேயே தங்கியிரு, எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்றைக்கு அந்த மலை பிரதேசத்திலே, அந்த பாலைவனத்திலே எழும்பின அந்த தேசத்தை பற்றி தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார் தன்னுடைய சீஷரை பார்த்து, சீமோன், இனி நீ சீமோன் அல்ல, கேபா எனப்படுவாய். கேபா என்றால் பாறை. இந்த பாறையின் மீது என் சபையை கட்டுவேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இந்த பாறையின் மீது சபையை கட்டப்படும். இந்த பாறையின் மீது தான் அந்த மக்கா மதினா என்பது அந்த பாறையின் மீது தான். பெட்ரா, பெட்ரா என்றால் கிரேக்க வார்த்தையில பாறை என்பது பொருள். சேலா என்றால் ஈப்ரு மொழியிலே பாறை என்று பொருள். ஸோ சேலா என்பது நம்முடைய மதீனாவை குறிக்கின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையான ஒரு சொல்லாக இருக்கிறது. அது ஏற்கனவே பல இடங்களிலிருந்து பல விஷயங்கள் அந்த பைபிள் முன்னுரைத்த காரியமாய் இருக்கிறது. இந்த மலையிலே ஜனங்களுக்காக கொழுத்த பதார்த்தங்களை நான் உண்டு பண்ணுவேன், ஒரு விருந்தை உண்டு பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப விருந்தை உண்டு பண்ணுன்னு சொல்லப்பட்ட ஒரு தீர்க்கதரிசியை பத்தி சொல்றாரு. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார், மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். இந்த வசனத்தை என்ன பண்றாங்க, அப்படியே உல்டா பண்ணி இயேசு கிறிஸ்து செத்தாரு, உயிர் தெழுந்துட்டாரு, அவர் தான் மரணத்தை ஜெயமாக விழுங்கினாரு அப்படின்னு தரல. மரணத்தை ஜெயமாக மாற்றுகிற தன்மை ஒரு மூமினுக்கு தான் இருக்கிறது. யூதர்கள் கிறிஸ்தவர்கள் நாங்கள் அல்லாஹ்வின் நேசர்கள் என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ் கூறுறான், அது நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் சாவதற்கு ஆசைப்படு. நீ அல்லாஹ்வுடைய நேசர்னு சொல்ற, நீ உண்மையாளராக இருந்தால் சாவதற்கு ஆசைப்படு. ஆமா, நீ சாவறதுக்கு தயாராதுன்னா நீ கண்டிப்பா நீ உண்மையான மூமின். ரபு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாவதற்கு ஆசைப்பட்டார்கள். அவர் கடைசியாக அல்லாஹ்வின் உதவியும் அவருடைய அற்கொடையும் வரும்பொழுது மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்தில் நுழையும் போது நீ அவரிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவீராக. இதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்து போன விஷயம். இன்றைக்கு இந்த மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன் என்ற ஒரு வசனம் இறக்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் மரணத்தை எதிர்நோக்கியவர்களாக தன்னுடைய இறுதி பேருரையை அவர் முடிக்கின்றார். ஆகவே ஒரு மூமினான மரணத்தை ஜெயித்தார் என்பது, அவர் சிலுவையிலே அறையப்பட்டு அவர் மரணிச்சிட்டாரு. அவர் எங்க மரணத்தை ஜெயிச்சாரு? அவர் உயிர் தெழுந்து, அது உன்னுடைய கற்பனை. நீ ஒரு பெரிய தீர்க்கதரிசியை, பெரிய தேவனுடைய குமாரனை என்னை எப்படி சித்தரிச்சு வச்சிருக்கிற பைபிள்ல அவர் சாவு கண்டு பயந்த மாதிரி சித்தரிச்சு வச்சிருக்க. சாவு கண்டு அவர் பயந்து ஓடுறாரு. இயேசு கிறிஸ்துவை பார்த்தீங்கன்னா பைபிள்ல சாவு கண்டு பயந்து ஓடுறாரு. பிதாவே, நான் மரிப்பது உம்முடைய சித்தமானால் அது இருக்கட்டும், ஆனாலும் என் சித்தத்தின்படி அல்ல.
மனுஷனாகி என்னை நீங்கள் கொல்ல வகை தேடுகிறீர்களே, நான் எத்தனை முறை சொன்னாலும் என்னை நீங்கள் விடுவிக்கப் போவதில்லை என்று சாவுக்கு பயந்த ஒரு அவர்கள் அவருடைய கள்ள எழுத்தாணிலே தவறுதலாக ஒரு தீர்க்கதரிசியும் ஒரு அவருடைய நினைப்பிலே தேவனுடைய குமாரன் என்று சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்து சாவுக்கு பயந்ததாக சித்தரித்து வைத்திருக்கிறார்கள். சாவுக்கு பயப்பட வேண்டாம். சாவுக்கு பயந்தவர்கள் அல்ல தூதர்கள். இவர் அந்த மார்க்கத்தை நிறைவு செய்து விட்ட பிறகு அந்த இறுதி பேரூரிலே அந்த குர்ஆன் முதல் ஆயத்திலிருந்து 114 வரைக்கும் சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களும் ரத்தின சுருக்கமாக மக்களுக்கு கொடுத்து விட்டார். மக்களுக்கு கொடுத்து ரத்தின சுருக்கமாக சகோதரத்துவம் என்றால் என்ன, பெண் உரிமை என்றால் என்ன, சட்டம் என்றால் என்ன, தொழுகை என்றால் என்ன, எல்லாவற்றையும் இதை வந்து நான் பார்க்கும்போது quarterly half yearly annual exam நடக்கும். அந்த குவார்டர்லி ஆஃப் இயர்லி குவார்டர்லியில நிறைய சரித்திரங்கள்லாம் இருக்கும், ஆஃப் இயர்லியில் நிறைய லாங் லாங்காக இருக்கும். அப்போ எக்ஸ்பிளைன் இந்த சம்மரி அப்படின்னு போடுவாங்க குவார்டர்லி ஆஃப் இயர்லிலாம். ஆனால் ஆனுவலுக்கு வரும்போது not exceed 4 lines, not exceed 4 sentences அப்படின்னு போடுவான். அதே கேள்வி தான் இப்போ கேட்பான். என்ன எப்போ சம்மரியா எழுதணுமோ குவார்டர்லியில அந்த சம்மரியை தான் ஆனுவல் எக்ஸாம்ல கேட்பான். ஆனா என்ன சொல்லிடுவான், not exceed 4 lines, not exceed 5 sentences அப்படின்னு போட்டுருவான். அப்படின்னு காரணம் என்ன, சுருக்கமா விடையிலே. அதே போல அந்த பழைய வேதங்கள், பழைய தௌராத், சபூர், எந்தெந்த இஞ்சில், எந்தெந்த வேதங்கள் எல்லாம் சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கொண்டு வந்து அழகாக சரியான முறையில கோர்த்து வடிவமைத்து விட்டு அவர் சொல்றாரு, யமன் நாட்டிற்கு மூவாத்தை அனுப்பும் போது, மூவாத்தே நீ திரும்பி வருகையில் ஒருவேளை என்னுடைய பள்ளி வாசலை நீ கடந்து வரலாம், இல்லை என்றால் என் கபூர்வை கடந்து வரலாம். மரணத்தை ஜெயிக்கிறவராய் இருந்தார், மரணத்திற்கு ஆசைப்பட்டார். ஆமா, நான் அடுத்த வருடம் இருப்பேனே இல்லையோ தெரியாது, ஒருவேளை அல்லாவின் ஆணை வந்துவிட்டால் நான் செல்வதற்கு தயாராக இருக்கிறேன். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் என்ற பைபிளிலே போட்டப்பட்டிருக்கிறது. மரணத்தை ஜெயமாக விழுங்கினவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே. ஆகவே எந்த ஒரு காரியமும் வருது என்றால், உலகத்தில் நடக்கிறது என்றால், மூமினாகிய நமக்கு நிச்சயமாக அச்சம் இருக்க வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். நான் பேங்க்ல நோட்டை மாத்தலாம் நிற்கும் போது நல்லா ஒரு குல்லா போட்டுக்கின்னு ஒரு பாய் தான் முன்னாடி பூந்துட்டார். உள்ள வாட்ச்மேன்கிட்ட பேசிக்கிற மாதிரி பேசிட்டு நைஸாக உள்ள நுழைஞ்சிட்டார். அப்புறம் எல்லாம் பார்க்குறான், பாய் பாய் லேடி கத்துதே பாய், அந்த பாய் பத்தியா திட்டுத்தனமா நுழைஞ்சிட்டார் பார் அப்படின்ட்டு ஒரு லேடி பின்னாடி உட்காந்துங்க. ஸோ அது பயம் பயம் பயம். இது பயம் என்னன்னா, அந்த பயத்தை நம்மளே ஏற்படுத்திடுறோம், நம்மளே தான் ஏற்படுத்துறோம். மற்றவன் பயந்தான்னா நம்ம பயப்படக்கூடாது. மற்ற ஒரு காரியத்தை நினைக்கும் பொழுது அதை நமக்கு வந்து ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே நமக்கு போதுமானவனாக இருக்கிறான். எந்த சிவில் சட்டம் வந்தாலும் அல்லாஹ் எதை நாடினானோ அதுதான். ஒரு சமுதாயமே ஒன்று சேர்ந்து ஒரு நன்மை செய்ய நாடினாலும் அதை நான் நாட வேண்டும். ஒரு சமுதாயமே தீங்கு செய்ய நாடினாலும் அதை நான் நாட வேண்டும். இந்த 2000 ரூபாய் நோட்டு மறுபடியும் செல்லாதுன்னு சொல்லிட்டேன்னா கூட பயப்படாதீங்க.
மறுபடியும் இந்த பயப்படாம அல்லாவின் பால், அல்லாஹ் பொறுப்பாளை அல்லாஹ் விரும்புகிறான். என்னை பொறுப்பாளாக்கி கொள்வதை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ்வை பொறுப்பாளாக்கி கொண்டோம் என்றால் நம்முடைய எல்லா காரியங்களும் நமக்கு லேசான காரியம். லேசான காரியம் என் ரப்புவுக்கு லேசான காரியம், லேசான காரியம் என் ரப்புவுக்கு லேசான காரியம். பெலன் உள்ளவன் பெலன் இல்லாதவன் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம் என் ரப்புவுக்கு லேசான காரியம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.